நாம் யாருக்கும் எதிரி கிடையாது, நமக்கு யாரும் எதிரி கிடையாது. ஆனால் ஒரு சிலர் அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களை இது பிரித்து இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் குளிர் காய்கின்ற கட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம். போதும், போதும். நாம் எல்லோரும் ஒன்று சேருகின்ற காலம் வந்துவிட்டது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். இதுதான் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள், மேடையிலே பேசினார்கள். இதுதான் ஐயாவுடைய எண்ணமும் கூட. எங்க ஏர்போர்ட் மூர்த்தி பேசினார். அவர் பேசினது யதார்த்தமான பேச்சு தான். ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக திமுக ஆட்சி செய்கின்ற அது முக்கிய காரணம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பிரித்து ரெண்டு பெரிய சமுதாயத்துக்கு பிரச்சனையை உருவாக்கி இங்க அப்படி கொளுத்தி போடுறது, அங்க அப்படி கொளுத்தி போட்டு இவங்க ஆட்சியில வந்துட்டு இருக்கிறாங்க. இப்பயாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் யாருக்கும் எதிரி கிடையாது, நமக்கு யாரும் எதிரி கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல தான் இருக்குது குடிதாங்கி. பத்து கிலோமீட்டர்ல குடிதாங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல காலையில திண்டிவனத்துக்கு ஒரு போன் வருது, கலெக்டர் பேசுறார். என்ன ஐயா நீங்க அவசியம் வரணும், குடிதாங்கிக்கு வரணும். என்ன பிரச்சனைன்னு கேட்கிறார். இல்லையா இங்க பிரச்சனை, ஒரு பட்டியலின சமுதாயத்தின் உடைய உடல்ல ஊர் வழியா எடுத்துட்டு போக முடியல, பிரச்சனை பண்றாங்க, அடக்கம் பண்ண முடியல, ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கு, நீங்க வந்தாதாங்க இந்த பிரச்சனை தீரும். ஐயா வர்றாரு. உடனடியாக அங்க இருக்கிற டாக்டர் வேலையை அங்க ஓரம் கட்டிட்டு இங்க வராரு. வந்து ஊருக்கிட்ட பேசுறாரு. என்னன்னு கேட்கிற, இல்ல இந்த பக்கம் வழியா கூட்டிட்டு போக முடியாது, எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே ஐயா அவர்கள் பேசி பார்க்கிற அஞ்சு மணி நேரம் பேசுறாரு. இல்ல இல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன் முடியாது? இல்ல இல்ல அது பழக்கம், இது பழக்கம். பிறகு பேசி பார்த்தாரு, முடியலன்னு. பிறகு ஐயா அவர்கள் அந்த போங்க தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஐயா அந்த பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அந்த பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அந்த குடிதாங்கி ஊர் வழியா நடுவுல நடந்து போறார். ஐயா சொல்றார், யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருங்க, யார் என்ன சொன்னாலும் அது யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியா வாங்கன்னு சொல்லி ஐயா அந்த பிணத்தை தன் தோளிலே சுமந்து அதை அடக்கம் செய்து பிறகு திண்டிவனத்துக்கு செல்கின்றார். இதான் ஐயா, இதான் ஐயா. ஆனா ஐயாவுக்கு என்ன பேரு? என்னென்னமோ பேர், அதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. இப்படி ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஐயா அவர்கள். இந்த சமுதாயங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக வளர வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சமுதாயங்கள் எல்லாம் ஒன்றாக வளர்ந்தால்தான், முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். இதுதான் உண்மையான முன்னேற்றம். ஜாதி அந்த காலத்துல உருவாக்குவது மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகளை உருவாக்குவதற்கு, அப்படி உருவாக்கியதுதான் ஜாதிகள். இன்னைக்கு மனிதர்களுக்குள்ள வேற்றுமைகள் அகற்றினால்தான் அந்த ஜாதி அகற்றப்படும். இப்ப எங்களுக்கு எல்லாம் என்ன ஜாதி வச்சுக்கிட்டு நாங்க அரசியல் பண்ணணும் எங்களுக்கு விருப்பமா என்ன? நிச்சயமா கிடையாது. அதுக்காக தான் இந்த மாநாட்டை ஐயா நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல வேற்றுமைகளை உருவாக்கிட்டாங்க ஜாதி அடிப்படையில. நீ இந்த ஜாதியா இந்த வேலை தான் பண்ணணும், நீ இந்த ஜாதியா நீ இப்படிதான் இருக்கணும். இது அந்த காலத்துல உருவாக்குனது. அந்த அடிப்படையில இந்த இந்த காலத்திலேயே பார்த்தா அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்களாக தான் ஜாதியை அப்படிதான் அந்த நிலையில் தான் இருக்கிறது. சரி, எப்படி ஜாதி ஒழியும், ஜாதி அகற்றப்பட வேண்டும்னா எப்படி? இந்த அடிமையாக்க பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் கல்வி பெற வேண்டும், வேலை வாய்ப்பு பெற்றால்தான் இந்த ஜாதியை அகற்ற முடியும். இதை வச்சுக்கிட்டு நாங்க ஒண்ணு அரசியல் பண்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நாங்க கேட்கறதுன்னா இந்த பிள்ளைங்களுக்கு படிப்ப கூடிய, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கூட அதான் கேட்கிறோம். அது கொடுத்துட்டா போதும். இந்த வேற்றுமைகள்லாம் அகற்றப்பட்டால் நிச்சயமாக நீங்க நல்ல ஒரு தமிழ் சமுதாயம், வளர்ந்த சமுதாயமாக, இந்தியாவில் இல்ல உலக அளவில் வளர்ந்த சமுதாயமாக மாற்ற வேண்டும் என்றால் உண்மையான சமூக நீதி அதை பெற வேண்டும். உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்றால் மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று அதை தெரிந்து கொள்ள உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை சர்வே நடத்துங்கள். சர்வே நடத்தி இந்த மக்கள் இந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று அதை கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப வியூகங்களையும் திட்டங்களையும் வகுத்து இந்த தமிழ் சமுதாயத்தை முன்னேற்ற தமிழக அரசு.